ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனி குளசம்பதம் பதவி பூர்வபுணியனம் லிஜதே ஜன்ம பத்திரிகா ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சருசுக்கிரசனிபேசராகவேகேதபேயா கஜானனம் பூதகணாதிசேவிதம் தபித்தஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம் இஷ்டதேவதா குலதேவதா நட்சத்திர தேவதா குல துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நட்சத்திர நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன் தற்போது நாம் பார்க்கக்கூடியது செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது பன்னிரண்டு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் செப்டம்பர் மாதம் சிலருக்கு கனவுகள் நினைவாக கூடிய மாதமாக அமையும் சிலருக்கு வாழ்க்கையை சொதிக்கக்கூடிய காலமாகவும் அமையும் நட்சத்திரங்கள் பேசும் உண்மைகளை ராசிகள் சொல் சொல்வதை நாம் கேட்கும் நேரம் இது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் நீங்கள் எங்கோ போராடி கொண்டு குடும்ப சண்டைகள் பணப்பிரச்சனை திருமண தாமதம் பிள்ளை பிறப்பு ஆசை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இம்மாதத்துக்கு உங்களுக்கு என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் அதே போல தொழில் எப்படி இருக்கும் நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் குடும்ப உறவுகள் திருமணம் விவாகரத்து காதல் எல்லாமே நம்ம பார்க்கலாம் சொத்து வடக்கு எதிரி பிரச்சனைகள் தோஷங்கள் நாகதோஷம் சுபாதோஷம் உட்பட தோஷம் குலதேவத்தா தோஷம் நல்ல பரிகாரங்கள் லக்கி நம்பர் லக்கி டே ஸோ எல்லாமே நம்ம பார்க்கலாம் இந்த செப்டம்பர் மாதத்துல ஸோ உங்கள் வானம் உங்களுக்காக திறந்து இருக்கும் வாய்ப்புகளை என்றைக்குமே தர தவற விடாதீர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன்கள் எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் வாங்க செப்டம்பர் மாத ராசி பலன்களை விரிவாக தெளிவாக பார்க்கக்கூடிய நேரம் இது வாங்க மீனராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்குது பன்னிரெண்டு ராசியில் காலச்சக்கர ராசியில் கடைசி ராசி மீனராசி ஜல ராசி புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி உத்தரட்டாதி நட்சத்திரம் மீனராசி ரேவதி நட்சத்திரம் மீனராசி வேலை சுமை குறையும் தொழிலில் லாபம் குடும்பத்தில் சந்தோஷம் திருமணத்தில் மகிழ்ச்சி சொத்து முதலீடு லாபம் இது எல்லாமே இருக்கும் வியாபாரத்தில் பொறாமை அதிகரிக்கும் மன அமைதி இருக்கும் பண செலவுகள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் நம்பர் அதிர்ஷ்டமாக இருக்கும் எப்போதுமே வந்து வெண்மையானது உங்களுக்கு அதிர்ஷ்ட கலராக இருக்கும் குலதெய்வ வழிபாடு தவறினால் பணத்தடைகள் அதிகமாக வரும் இதுதான் நான் சொல்லக்கூடிய முதல் எல்லா வார்த்தைகள் அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் வேலை விஷயத்தில் வேலை போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வேலையில் நிறைய ஒர்க் டென்ஷன் ஒர்க்கில் நிறைய டிப்ரெஷன் ஒர்க்கில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு இருக்குது ஆணாக இருந்தாலும் படித்த பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி நிறைய ஒர்க்கு ப்ரெஷர் டிப்ரெஷன் நிறையா இருக்குது கவனமாக இருங்க தொழில் விஷயத்தில் கவனமாக இருங்க போட்டி பொறாமைகள் கந்திருஷ்டி பிரச்சனைகள் நிறையா இருக்குது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நிறைய சந்தோஷங்கள் புத்திர பாக்கியம் புத்திர சந்தான பாக்கியம் குழந்தைகளை பார்க்கறது குழந்தைகளை பராமரிப்பு செலவுகள் இதெல்லாம் அதிகரிக்கும் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்தை சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் சுமூகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளோடு சில பேர் பிரிய மாட்டாங்க சரி பரவாயில்ல பேசி வை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சில பேர் இருப்பாங்க ரெண்டாவது மாணவ மாணவிகளுக்கு படைப்பு சம்மந்தமானது சிறப்பாக இருக்கும் படிப்பு நல்லா படிப்பாங்க சொத்து பிரச்சனைகள்லாம் தீரக்கூடியதாக இருக்குது கடன் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சில பேருக்கு சீக்கிரமாக இந்த கடன் பிரச்சனைகள்லாம் ஒரு பாகத்தை அடைச்சிட்டு ஒரு பாகம் குறைவாக கொஞ்சம் சீக்கிரமாக அடைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சில பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ தன்னுடைய சொந்த பத்திரத்தை வெளியில் ஒருத்தர்கிட்ட கொடுத்து கடனை வாங்கி அந்த கடன் அடைக்க முடியாமல் அந்த பத்திரத்தை இவனும் கொடுக்காமல் பணத்தை உரிய நேரத்தில் சேர்க்க முடியாமல் சில பிரச்சனைகள்லாம் இருந்துன்னு இருக்குது காதல் சம்மந்தப்பட்டது ரிலேஷன் சம்மந்தப்பட்டதுலாம் சுமூகமாக இருக்கும் சில பேருக்கு வந்து மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஆண்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் கவனமாக இருக்கணும் நான் காதலிச்சின்னு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் எஜுகேஷன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்டது சில பிரச்சனைகள் வரும் கவனமாக இருங்க திருமணம் சம்மந்தப்பட்டது திருமணம் மறுமணம் நடக்கக்கூடியது தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு தாயாருக்கு அலைச்சல் மன உளைச்சல் மன சங்கடங்கள் நிறையா இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கும் சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள்லாம் நிறையா நடக்கும் போற்றத்தக்க குண நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது எதையும் யோசித்து சிந்திச்சு செய்யுங்க சிந்திச்சு செய்யுங்க சிந்தித்து அவசரப்படாதீங்க எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் அவசரம் பாட்டிங்கன்னால் வாழ்க்கையில் நன்மை ஏற்படாது அதனால அந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது மீன ராசிக்குன்னு சொல்லும்போது சந்தோஷம் அதிகரிக்கும் சில விஷயத்துலலாம் சந்தோஷமாக இருப்பீங்க முந்த மூணு நட்சத்திரம் இருக்குது ராசிகள் இருக்குது இந்த ராசிகளுக்கு சில வரை சில ராசிக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் மன ம மனசில் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும் பதவி உயர்வுக்கு சில பேருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு சக்ஸஸ் பண்ணுவாங்க ஏதாவது ஒரு பதவி உயர்வு கொடுப்பாங்க புதிய வரவு மேம்பாடு பிஸ்னஸ் விஷயத்தில் எக்ஸஸ்ஸான சில நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கலாம் குடும்பத்தில் நிறையா மகிழ்ச்சியான சந்தோஷமான நல்ல செய்திகள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அன்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் விவாகரத்து வழக்கு மற்ற வழக்குகள் சில வழக்குகள்லாம் சமரசமாக சில விஷயங்கள்லாம் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் துணி தானம் கொடுத்தால் சிறப்பு எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க மீனராசியில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு வஸ்திர தானம் பண்ணுறதா இருந்தால் கூட மஞ்சளில் ஒரு வேஷ்டி துண்டு வாங்கி கொடுக்கறது மஞ்சளில் ஒரு புடவை வாங்கி கொடுக்கறது சிறப்பு அது என்றைக்குமே அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கோம் மூணாம் மீன் சிறப்பு பன்னிரெண்டாம் மீன் சிறப்பு இருபத்தி மூணாம் மீன் இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும் மூணு இருபத்தி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு இது எல்லாமே ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த யோகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சில சூழ்நிலைகள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டே இருக்கும் மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா கவனம் செலுத்துவாங்க நல்லா படிப்பாங்க திருமண யோகம் மறுமண யோகம்னா நல்லா சிறப்பாக இருக்கும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மறுமணம் ஏமாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு கவனமாக இருங்க குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க எப்போ டைம் கிடைக்கிறதோ போயிட்டு வாங்க போய் கொஞ்சம் மனசார திருப்தியாக சொந்த பந்தங்களோட இருந்து சில எப்படி செய்யணுமோ சில விஷயங்களை பார்த்து செய்யுங்க செஞ்சீங்கன்னா தான் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் புரட்டாதி நட்சத்திரத்திற்பிறப்பவர்களுக்கு வேலை பிரச்சனைகள் நிறையா இருக்குது பிஸ்னஸ் சரியாக ஓடலை பிஸ்னஸ் இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு கடங்காரம் வாசல் வந்து நிற்கிறேன் எப்படி பணம் கொடுக்க போகிறோம் என்ன பண்ண போகிறோம் வாழ்க்கை பயமாக இருக்குது பதட்டமாக இருக்குது என்ன நான் செய்ய போகிறோம் அடுத்தது இவ்வளவு நாள் வந்து ஒரு விதமாக இருந்தது சனி இப்போ அடுத்து வேறு ஜென்ம சனி வேறு எல்லா பக்கமும் இப்போ தான் நெருக்கம் அதிகமாக இருக்கும் அப்படியே டைட்னஸ் பயங்கர ஒரு இதாக இருக்கும் எப்படி நம்ம இதிலேருந்து வெளியில் வரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்போ அந்த ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் எப்படி பண்ணணுங்கிறத சமயோஜித புத்தியுடன் பயன்படுத்தி சில விஷயங்கள் செய்தால் உங்கள் ராசிக்கு நல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு வழக்கு போடுங்க இந்த இந்த கோவிலுக்கு குரு பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க புதன்கிழமை இரவு தங்கி வியாழக்கிழமை திருச்செந்தூர் இந்த சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க திருவள்ளி தாயம் போயிட்டு வாங்க இன்னும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் தேங்காயில் தீபம் ஏற்றுங்க இது எல்லாம் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக கொடுத்து வாழ்க்கையை அமோகமாக மாற்றும் இப்போ நான் சொன்ன பரிகாரங்கள் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்துடைய சில பொது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஜாதகம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சும்மா வாழ்க்கையில